திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை சித்தா பிரிவில் அகத்தியரின் திருவுருவப் படத்திற்கு தீபம் காண்பித்து படையலிட்டு தேசிய சித்தா தினம் கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சித்தா பிரிவில் சித்தர் அகத்தியரின் பிறந்தநாள் விழாவான தேசிய சித்தா தினமானது மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சித்தர்களில் முதன்மையானவராகவும் சித்தா மருத்துவத்தின் தந்தையாகவும் கருதப்படுபவர் அகத்திய முனிவர். இவர் மார்கழி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தார். இவரது பிறந்த நாளான மார்கழி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தேசிய சித்தா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி முதலாவது தேசிய சித்தா தினம் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் கொண்டாடப்பட்டது. அன்றிலிருந்து ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் தேசிய சித்தா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மார்கழி ஆயில்யம் நட்சத்திரமான இன்று ஏழாவது தேசிய சித்தா தினம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை சித்தா பிரிவில் கொண்டாடப்பட்டது. சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு பற்றிய முழுமையான அணுகுமுறை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், சித்த மருத்துவத்தில் தனி சிறப்புகளை பரப்புதல், சித்த மருத்துவத்தை சுகாதாரத்தின் முக்கிய நிகழ்வில் ஒன்றிணைத்தல் என தேசிய சுகாதார கொள்கை மற்றும் தேசிய சுகாதார திட்டங்களில் இணைப்பதற்கு சித்த மருத்துவத்தின் திறனை பயன்படுத்துதல், சித்த மருத்துவ வல்லுநர்களை கொண்டு தரமான பராமரிப்பை வழங்குதல் உள்ளிட்ட நோக்கங்கள் இந்த தினத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனையில் சித்தர் அகத்திய முனிவர் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு அகல் தீபம் ஏற்றி படையலிட்டு தீபாராதனை நடைபெற்றது. திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை சித்த மருத்துவர் பாக்கியலட்சுமி தலைமையில் மருந்தாளர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் மருத்துவர்கள் சிவகுமார், முத்துக்குமார் மற்றும் செவிலியர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை மருத்துவ பணியாளர் புனிதா செய்திருந்தார்.
மேடம், அகத்தியரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லிருங்க மேடம்.
வாங்க
டெப்டேஷன் போயிட்டோம். ஸ்டாஃப்
வாங்க வாங்க.
அன்னைக்கு கவரேஜ் நல்லா பண்ணியிருந்தீங்க, நியூஸ் அனுப்பியிருந்தீங்க.
என்னதான் என்னதான் நம்ம எத்தனை தண்ணி வந்து பிள்ளைகளை விட்டு அண்ணே, நான் கையை எடுத்துடவா?
இல்ல, சும்மா இருக்கா?
முந்திரி பருப்பு தெரியும். முந்திரி வேணா காணாம போடலாம், முந்திரியும் காணாம போடுவீங்களா? என்னப்பா உங்க அநியாயம்?
ரெக்கார்ட்.
கொஞ்சம் நல்ல முறையா.
நான் வாங்கிட்டேன்.